சினிமா எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சாலும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் சில விஷயங்கள் வந்து மாறவே மாறாதா? இப்போது கூட புது நடிகைகள் வந்து அந்த மாதிரி பிரச்சனைகளை சொல்லிட்டு தான் இருக்காங்க. எங்களுக்கும் அந்த அட்ஜஸ்ட்மெண்டான சில விஷயங்கள் வருது, அதை எடுத்துக்கொள்ளுத விதத்துல தான் நாங்க தப்பிச்சு ஆழமான சில கருத்துக்களை இப்போது கூட புது நடிகைகள் சொல்றாங்க.
அப்படி என்று போறோம்.
சமீபத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலியில் நடித்த ஒரு புதுமுக நடிகை கூட இந்த விஷயத்தை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. எப்படித்தான் நீங்க சொன்னாலும் அந்த மாட்டுச்செம்மங்க வந்து இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணிட்டு தான் இருக்கும். இதுதான் நம்ம சினிமா உலகத்துல வந்து பயங்கரமான ஒரு இதாக இருக்கு.
திரைத்துறையில் புது புது நடிகைகளுக்கு இந்த மாதிரி சில சம்பவங்கள் தான் பெரிய பிரச்சனையை கொடுக்குது. அவங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்க கொடுக்கும்போது வந்து நிச்சயமாக நிறைய நடிகைகள் வந்து தன்னுடைய திறமைகளையும் வேள்விகளையும் இங்கு ஏற்படுத்த முடியாமலே சினிமா விட்டு விலகி போய்விட்ட சூழல்கள் நிறையவே ஏற்படும். இந்த உலகத்துல வந்து இந்த சினிமா ஹீரோகளை வந்து எவ்வளவு பிரச்சனைகளை சினிமா சந்திச்சாலும், எவ்வளவு பிரச்சனைகளை சினிமா உருவாக்கி கொடுத்தா, ஆனா இந்த நடிகர் மாறும் சரி, டைரக்டர் மாறும் சரி, எல்லாரும் சொல்ல முடியாது, சில பேர்கள் திருந்தவே மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லி ஒரு விஷயமே வச்சுட்டு பெரிய பெரிய பெருத்த நடிகைகளை வந்து நிறைய நடிகைகளை வந்து ஏமாற்றுறது, புதுமுகங்களை தேடி தேடி போய் அவங்களை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உருவாக்க வைக்கிறது என்ன ஒரு அலப்பறையான இந்த சினிமால இது ஒண்ணுமே மாறாம இருக்கு. அன்னை அன்னையிலிருந்து இன்னை வரை எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில இருந்து இப்ப வரைக்கும் இந்த மாதிரி ஒரு தண்டனை சினிமா நடிகைகளுக்கு கிடைக்கிறதை பார்த்தால் நிச்சயமாக அது ஒரு கொடூரமான ஒரு அயோக்கியமான ஒரு புத்தியாக இந்த சினிமா உலகில் பார்க்கப்படும். இப்போது வந்த புதுமுகம் கூட எவ்வளவு தைரியமா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு எங்களை ஏற்படுத்த பாக்குறாங்க. ஆனா நாங்க பிடி கொடுக்கலன்னு சொல்றாங்க. ஆனா நிச்சயமாக பிடி கொடுக்காதீங்க. வாழ்க்கையில நம்ம முக்கியமா பார்த்தா பணம் மட்டும் முக்கியம் இல்லைங்க, நம்முடைய மானங்களும் மரியாதைகளும் முக்கியம்தான். ஒரு மானங்களை நம்ம இழப்பதற்காக எப்போது நம்ம காத்திருக்கோம். இப்பேற்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நீங்க தப்பிச்சு வரதான் மிக முக்கியமான ஒரு கருத்தாக நம்ம நினைக்க முடியும். எவ்வளவு பிரச்சனைகளை இந்த சினிமா சந்திச்சாலும் இப்பேற்பட்ட சில அட்ஜஸ்ட்மெண்ட் தப்பான விஷயங்கள் எல்லாம் நீங்க வெளிப்படையாக சொல்லும் போது வந்து நிறைய விஷயங்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா முக்கியமாக பல நடிகைகள் இதுல இருக்கிறாங்க. பல நடிகைகளை நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து அவங்களை இல்லாம ஆக்குற திறமையான நடிகைகள் எல்லாம் இப்போது உருவாக்குறாங்க. சமீபத்துல நிறைய நடிகைகளை எல்லாம் பார்க்கிறோம். அத்தனை நடிகைகளும் திறமை வாய்ந்த நடிகைகளாக சினிமாவுக்கு நுழைந்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் பின்னாலே எப்படி ஆக போறானே ஒரு கேள்விக்குறியா இருக்கி. நான் சில நடிகைகளை எல்லாம் கணக்கு போட்டு வச்சிருக்கேன். உண்மையிலே சூப்பரான நடிகை, நல்ல ஒரு ஜென்டில்மேன் நடிகையாக அவங்க சினிமாவில வந்திருக்காங்க, சினிமாவை நடிக்க போறாங்க. ஆனா இவங்களெல்லாம் நீங்க தப்பான முறையில பயன்படுத்தாம இருந்தாலே போதும் சாமி, ரொம்ப புண்ணியமா இருக்கும். நடிகைகளுக்கு நல்ல வாய்ப்பு கொடுங்க, இந்த நடிகைகளுக்கு நல்ல ஒரு இதே கொடுங்க. அவங்களுக்கு முயற்சி கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, திறமைகளை வேள்விகளை சினிமா உலகுக்கு காட்ட வந்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட நடிகைகளுக்கு நீங்க இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாமல் இருக்கிறதா மிக முக்கியமான ஒன்றாக நான் கருதுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.